வராகித்தாயின் சக்தி வாய்ந்த சத்திய வாக்கை தருவதற்காக உன் வாசல் வந்திருக்கிறேன் என் அன்பு குழந்தையே என் பிள்ளையாகிய உனக்கு இந்த நொடி முதல் அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் உனக்கான அந்த நல்லது நூறு சதவீதம் நடந்தே தீரும் இது உன் அன்னையான என் சத்திய வாக்கு என் வார்த்தைகளின் மீது நம்பிக்கை வை எனக்காக என் அன்னை இருக்கிறார் என் கஷ்டங்களை தீர்க்க வந்து கொண்டே இருக்கிறார் என்று உறுதியாக என்னை மட்டுமே நம்பியிரு நூறு சதவீதம் உனக்கான நல்லது நடந்தே தீரும் சதா சர்வ காலமும் என் நாமத்தை ஸ்மரணை செய்து கொண்டு என் பெயரையே உச்சரித்து கொண்டு இருக்கும் என்னையே நினைத்து கொண்டு இருக்கும் என் பாதத்தையே சரணடைந்திருக்கும் உன்னை நான் எப்படி கைவிடுவேன் உன் நம்பிக்கை என்றுமே பொய்யாக இல்லை உன் ஆழ்மனதில் இருக்கும் கவலையிலிருந்து வெளிவர முடியாமல் நீ படும் துயரத்தை பார்த்து என்னால் சகித்து முடியவில்லை நீ என்னுடைய அறிவுரைகளையும் வாக்கினையும் கேட்டு அதன்படிதான் என்னை முழுதாக நம்பி நடந்து கொண்டு இருக்கிறாய் அதில் குறையேதும் இல்லை ஆனாலும் உன் மனதில் இருக்கும் கவலைகளும் வேதனைகளும் தீர்ந்த பாடியில்லை தனிமையில் நீ இருக்கும்போது உன் மனம் அதிகம் வேதனைப்படுகிறது அந்த துக்கத்தை வேதனையை உன் அன்னையால் பார்த்து கொண்டு இருக்க முடியவில்லை என் குழந்தையே நீ கண்ணீர் விடுவதை பார்த்து இனியும் என்னால் பொறுமையாக இருக்க முடியாது உன்னை அசைத்து பார்ப்பவர்களை துன்பப்படுத்துபவர்களை இந்த அன்னையான நான் விரைவில் அசைத்து பார்ப்பேன் அது அனைவருக்குமே தெரியும் உன்னை இந்த நிலைக்கு ஆளாக்கியவர்களை தன் நிலையை உணரும் அந்த தருணத்தை உன்னிடம் ஓடிவரும் அந்த தருணத்தை உனக்காக உன் அன்னையான நான் ஏற்படுத்தியே தீருவேன் அவர்கள் கண் பார்க்க உன்னை கோபுரத்தில் வைத்து உன் வாழ்க்கையை நான் பிரகாசமாக்குவேன் பூர்வ ஜென்மத்தின் புண்ணியத்தாலேயே நீ என்னை அடையாளம் கண்டு இருக்கிறாய் எனக்கு செய்யும் சேவையின் மூலம் நான் பிரீத்தியடைந்து உனக்கு சேவகம் செய்ய ஆரம்பிப்பேன் உனது நிலை முற்றிலும் மாறி இன்பமயமாக மாறிவிடும் துன்பத்திற்கும் உனக்கும் நெடுந்தூரம் இருக்கும் அப்போது நீ என்னை நோக்கி கூப்பிடுவாய் நான் உனக்கு உடனடியாக பதில் தருவேன் உன் பெயரை யார் சொன்னாலும் அவர்களுக்கும் உதவி செய்வேன் இவ்வளவு விஷயங்கள் உன் வாழ்வில் நடைபெற வேண்டும் என்பதற்காகவே கஷ்டத்தை உன் அன்னையான நான் உனக்கு அனுமதித்தேன் ஏனென்றால் இந்த மாதிரியான கஷ்டத்தை உன்னைத் தவிர வேறு யாராலும் தாங்க முடியாது உன்னால் மட்டுமே இது முடியும் இந்த துன்ப சுமையை தூக்கி இன்ப நிலைக்கு வழிகாட்ட நீ எனக்கு தேவை அதனால் என் அன்பு குழந்தையை நான் உன்னை புடம் போட்டு இருக்கிறேன் மனம் புண்ணாகி போனதே என வருந்தாதே என்னுடைய மென்மையான கரங்களால் உன்னை வருடிக் கொண்டு உன் பக்கத்தில்தான் நான் உனக்காக இருக்கிறேன் மிக விரைவில் உன்னை பொன்னாக்கும் நாள் வந்து கொண்டிருக்கிறது நீ நிச்சயம் நல்ல நிலைமைக்கு வருவாய் என் குழந்தையே உன் அன்னையான இந்த வராகி தாயின் வாக்கு என்றுமே பொய்யானது கிடையாது நம்பிக்கை என்பது முதலடியை எடுத்து வைத்து அச்சமின்றி முன்னோக்கி செல்வதாகும் எத்தகைய அற்பமான இருந்தாலும் கடவுளிடம் நம்மை அர்ப்பணித்து கொண்டு முன்னே செல்ல வேண்டும் நம்பிக்கையும் அச்சமின்மையும் வெற்றிக்கு முக்கியமான இரு தூண்கள் உண்மையான நம்பிக்கை என்பது இருளில் பயமின்றி பாய்ந்து செல்வதல்ல ஒளியை நோக்கி பாயும் பாய்ச்சலாகும் அதனால் கடவுளை நம்பி உறுதியோடு சரியான அடியை எடுத்துவை என்னுடைய நேரடி கவனிப்பில் நீ இருக்கிறாய் என்பதை மறவாதே என் குழந்தையை நல்ல முறையில்தான் நான் கரை சேர்ப்பேன் உன் மனதில் உள்ள காயத்தை நீதான் குணப்படுத்திக் கொள்ள வேண்டும் இல்லையென்றால் காயத்தால் வந்த கோபம் உன்னுள் தேங்கி நின்று உன் மனதை அசுத்தமாக்கி உன்னை சுற்றி இருக்கும் அனைவரையும் காயப்படுத்தும் நீ சம்பாதித்த பணத்தை சேர்த்து வைக்கலாம் ஆனால் வாழ்க்கையை சேர்த்து வைக்க முடியாது பணம் சம்பாதிக்க நல்லவர் கெட்டவர் எல்லோராலும் முடியும் மனிதர்களை சம்பாதிக்க நல்ல மனதுள்ள மனிதனால் மட்டும்தான் முடியும் முற்றுப்புள்ளியை கூட மூன்று முறை வைத்தால் தொடர்ச்சியாகிவிடும் எதிலும் குறைகளை காண்பவர்களுக்கு ரசிக்கத் தெரியாது எதையும் ரசிப்பவர்களுக்கு குறையே தெரியாது அதனால் தவறவிட்ட நாட்களை எண்ணி வருந்தினால் மறுபடியும் கிடைத்து விடவா போகிறது தவறவிட்டது நமக்கானது இல்லை என்று வாழ்க்கையில் அடுத்த கட்டத்தை நோக்கி செல்ல பழகினால் உன் வாழ்க்கை அழகாகும் என் பிள்ளைகள் நன்றாக இருக்க வேண்டும் என்று நீ என்னிடம் கேட்கிறாய் இங்கு அனைவரும் என் பிள்ளைகள் என்பதை நீ மறவாதே சத்தியமாக நீ என்னிடம் வைத்த வேண்டுதலை நான் நிறைவேற்றுவேன் குழந்தையே உன்னை நன்றாக நான் வாழ வைப்பேன் நீ செய்யும் ஒவ்வொரு செயலையும் திட்டமிடு ஒரு குறிப்பிட்ட வேலையை இவ்வளவு நேரத்திற்குள் செய்து முடிக்க வேண்டும் என்ற பழக்கத்தை வளர்த்துக்கொள் எதையும் நாளை செய்வோம் என்று தள்ளி போடாதே நாளை நாளை என்று தள்ளி போடும் பழக்கம் அவ்வளவு நல்லதல்ல தற்போது இருக்கிற காலம் மட்டுமே உனக்கு உரியது மன உறுதியோடு வாழ்க்கையை நடத்து நீரோட்டம் போல காலமும் நிற்காமல் தான் இருக்கும் அதை ஒரு நாளும் நிறுத்த முடியாது அதனால் வேப்பம்பூவிலிருந்து தேனை சேகரிக்க தவறுவது இல்லை தேனீக்கள் அதேபோல நமக்கு ஏற்படும் சில கசப்பான அனுபவங்களிலிருந்து நல்ல பாடங்களை நாம் கற்றுக்கொண்டு நேரத்தை விரயம் செய்யாமல் உன்னால் முடிந்த முயற்சிகளை செய் குப்பையில் விழுந்தாலும் முளைக்க வெட்கப்படுவது இல்லை விதைகள் அதை போல ஒருவரின் இருக்கும் இடம் அவரது திறமையை தீர்மானிப்பது இல்லை நம் வாழ்க்கை கடினமாக இருக்கும் பட்சத்தில் அதற்கேற்ப உன்னை மேலும் நீ உறுதியாக்கிக்கொள் என்னால் முடியாது என்று முற்றுப்புள்ளி வைத்துவிடாதே முடியாது என்பதே கிடையாது என்று நீ துவக்கிக்கொள் அதாவது சிலந்தி போல எதிர்நீச்சல் போட்டால்தான் வாழ்வில் வெற்றி அடைய முடியும் எனக்கு இது வராது என்னால் முடியாது என்று நினைப்பவனால் எதையும் சாதிக்க முடியாது முயற்சி வேண்டும் வெற்றிக்கனியை எட்டும் வரை முயற்சிக்க வேண்டும் அலைகள் என்றும் ஓய்வது இல்லை அதே போல நாம் வெற்றியடைய தொடர்ந்து முயற்சி செய்ய வேண்டும் உன்னால் முடியும் உன்னால் மட்டுமே முடியும் என்ற நம்பிக்கையோடு ஒரு முறை அல்ல பலமுறை போராடு வெற்றி உன்வசமாகும் என் குழந்தையை கவலைப்பட்டு பட்டு மனம் நொந்து போய்விடாதே மன வலிமையை நீ இழந்து விடாதே மனக்கவலைக்கு இடம் தராதே எப்பொழுதும் உற்சாகமாக இரு எவ்வளவு வயதானாலும் வாழ்க்கை ஏதாவது ஒன்றை கத்து கொடுத்து கொண்டேதான் இருக்கும் வாழ்க்கை அவ்வளவு சுவாரஸ்யம் நிறைந்தது படிக்க படிக்க சுவாரஸ்யம் தந்து ஆர்வத்தை தூண்டி அழைத்து செல்லும் கடைசி பக்கமில்லா புத்தகம்தான் வாழ்க்கை அதனால் பட்ட துன்பங்களை நினைத்து பாழ்பட்டு நின்றால் வாழ்வது வீழ்ந்துவிடும் இருப்பதை கொண்டு நிறைவாக வாழ கற்றுக்கொள் போதும் என்ற மனமே பொன் செய்யும் மருந்து பொறுத்தார் பூமி இப்படி பல பழமொழிகள் நாம் ஒவ்வொரு சூழ்நிலைக்கும் பொருந்துமாறு நாம் முன்னோர்கள் சொல்லி சென்று இருக்கிறார்கள் இருந்தாலும் நம் மனம் ஏதோ ஒரு நினைவில் சிக்கிக்கொண்டு கொண்டு அதை பற்றியே கவலை கொள்கிறது அதிலிருந்து மீள்வது கிடையாது ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒவ்வொரு விதமான கவலைகள் இருக்கிறது இந்த உலகில் கவலை இல்லாமல் மனிதர்கள் எங்கேயுமே இருக்க முடியாது இருப்பவர் இல்லாதவர் என்ற பாகுபாடு இல்லாமல் எல்லோரும் ஏதோ ஒரு வகையில் கவலைப்பட்டு கொண்டுதான் இருக்கிறார்கள் கவலைப்படும்போது போது அதை பற்றியே நினைத்து கொண்டே இருப்பார்கள் இதனால் மனச்சோர்வும் மனச்சோர்வினால் கவலைகளும் ஏற்படலாம் அதனால் எது காரணம் என்கிற ஆராய்ச்சியையெல்லாம் விட்டுவிட்டு அதிலிருந்து விலகி நின்று வாழ்க்கை பிரச்சனைகளை எப்படி வெற்றிகரமாக சமாளிப்பது என்பதே முக்கியம் என் அன்பு குழந்தையே விட்டதற்கும் தவறவிட்டதற்கும் விட்டதற்கும் எதையும் யாரையும் காரணம் காட்டிவிடாதே எல்லாமே வாழ்க்கை நம்மோடு விளையாடும் சின்ன சின்ன விளையாட்டுக்கள் அதனால் எதிர்காலத்தை நினைவில் வைத்துக்கொள் கடந்த காலத்தை நினைவாக வைத்துக்கொள் நிகழ்காலம் நிறைவாக இருக்கும் உறங்கினால் எழுவோமா என்று தெரியாது ஒரு நிலையில்லாத வாழ்க்கை இது அதற்குள் எவ்வளவு வெறுப்பு கோபம் பிரிவு இருக்கும் வரை சந்தோஷமாக இருக்க கற்றுக்கொள் குழந்தையே உனது துயரங்கள் அனைத்தும் விரைவில் ஒரு முடிவுக்கு வரப்போகிறது தேவையில்லாமல் கண்களை நீ கலங்க வைக்காதே மகிழ்ச்சியாக இரு நான் இருக்கும்போது நீ எதற்காக கலங்குகிறாய் என்னை மீறி எதுவும் போவது இல்லை உன்னை நான் தேர்ந்தெடுத்து நான் வசிக்கும் இடத்திற்கு வர வளைத்தேன் எப்படிப்பட்ட சூழ்நிலையிலும் நீ கலங்கக்கூடாது என் வாக்கு என்றுமே பொய்யாகாது என்பது உனக்கு தெரியுமல்லவா எந்த சூழ்நிலையிலும் உன்னை நான் கைவிட மாட்டேன் நம்பிக்கையோடு இரு உனக்கு என்ன வேண்டும் வேண்டியதை நீ எடுத்துச் செல் என் கஜானாவின் வாயிற் கதவுகள் உனக்காக எப்போதுமே திறந்து இருக்கும் எது உன்னிடத்தில் சேர வேண்டுமோ அது உன்னிடத்தில் நிச்சயம் வந்து சேரும் நீ நினைத்த காரியங்கள் அத்தனையும் கைகூடி வரும் நேரம் இது கால நேரம் ஒன்று சேர்ந்து வந்து கொண்டிருக்கிறது தங்கமே நம்பிக்கையோடு நீ என்னை சரணாகதியடைந்தால் நான் உன்னை அனைத்திலும் இருந்து பாதுகாப்பேன் என்னை முழுமையாக நம்பி உன் பாரங்களை என் மீது சுமத்து உன் எல்லா காரியங்களையும் வெற்றியடையும்படி நான் செய்வேன் முடியாதது எதுவும் இல்லை நிரந்தரமும் இல்லை என்னை தேடி நீ வந்திருக்கிறாயல்லவா அதனால் எப்போதும் உன்னை நான் காப்பேன் நான் இன்றும் உனக்காக பாடுபட்டு கொண்டே இருக்கிறேன் நீ விரும்பியதை உனக்கு அளித்து உன் கரும பலன்களை விளக்கி உன்னை நான் உயர்த்துவேன் சற்று பொறுமையாக இரு என் பரிபூரண அருளாலும் ஆசியாலும் இன்று முதல் உனக்கு நல்ல நேரமும் அதிர்ஷ்டமும் கிடைத்துவிட்டது வாழ்க்கையில் இன்னல்கள் வந்து போவது சகஜம் அதை எப்படி மீள்வது என்பதை நினைத்து செயல்படு பயப்படாதே பயந்தால் அது உன்னை வீழ்த்திவிடும் ஒரு அடைய நீயும் தினமும் அலைந்து திரிந்து இருக்கிறாய் நீ படும் வேதனையை நான் அறிவேன் கடினமான சூழ்நிலையிலும் உன்னிடம் யாரும் இறக்கப்படவில்லை நீ ஓடினால்தான் தினமும் பொழுது போகும் போகுமிடமெல்லாம் உன்னை மதிப்பது கிடையாது அவர்களை நான் பார்த்து கொள்கிறேன் குழந்தையே உன் நாவாகப்பட்டது என் நாமத்தை உச்சரித்துக் இருக்கிறது அந்த நாவினால் அவர்களை நீ தூற்றாதே உனக்காக நான் உன் பாரத்தை சுமந்து கொண்டு இருக்கிறேன் அதிலிருந்து உன்னை முழுவதுமாக விடுவித்து உன்னை நான் உயர்த்த போகிறேன் நான் உன்னை அழைக்கிறேன் விரைவில் என் ஆலயத்திற்கு வந்து சேர்ந்து உன் வருகை நோக்கி நான் காத்து கொண்டு இருக்கிறேன் தங்கமே உன் காலடி படும் நேரம் அனைத்தையும் உன்னை விட்டு பயந்து ஓடிவிடும் உன்னை வெறும் கையோடு நான் அனுப்பி வைக்க மாட்டேன் உன் அம்மா நான் இருக்கிறேன் என் தங்கமே சில எண்ணங்கள் நிறைவேறவில்லை என்பதால் வாழ்க்கை முடிந்து விடாது ஏதோ ஒரு காரணத்தால் உன் அன்னை காப்பாற்றியிருக்கிறேன் என்று நீ மகிழ்ச்சி கொள் நீ இனிமேல் கவலை கொள்ளாதே கஷ்டம் தரும் நிலைகளையெல்லாம் உடைத்து சுக்குநூறாய் தகர்த்தெறிந்து உன்னை உனக்கே புதிதாய் தோன்ற வைப்பேன் புதிய வாழ்க்கையை புது புத்துணர்ச்சியோடு நல்ல எதிர்காலத்தை நீ பெறப்போகிறாய் எண்ணம்தான் வாழ்க்கை நம் வலிமையான எண்ணமே நமது வாழ்க்கையை உருவாக்கும் இன்று நம்பிக்கையோடு எது நடக்கும் என்று நீ நம்புகிறாயோ அது நிச்சயம் நாளை நடக்கும் என்பதே உண்மையாகும் நீ நம்பிக்கையோடு இரு நல்லதே நடக்கும் இது உன் வராகித்தாயின் சக்தி வாய்ந்த சத்திய வாக்கு